SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சந்தன பிள்ளையில் அழகான ஒரு ஜெஸ்ஸி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. சுத்தமான ப்ரீடில் அருமையான மொட்டையில் சரியான ஒரு ஜெஸி சினை மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாடு கண்ணினா ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும். ஸோ மடி செம்மையாக எடுக்கும். ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ப்ரீடில் அருமையான ஜெஸ்ஸி மாடு பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை கண்ணை மூடிட்டு செலக்ட் பண்ணலாங்க. 17 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. 4 காம்பும் வளமான காம்புகள் தான். மாட்டோட உடலமைப்பு அவ்வளோ அருமையாக நல்ல முகலட்சணத்தோடு இருக்குங்க. நல்ல நீளமான மாடு, நல்ல உயரமான மாடுங்க, நல்ல எலும்பு பெருத்த மாடு. ஸோ கறவை விடாமல் கறக்கும். நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு அருமையான மாடாக இருக்குது. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அறக்கடையாக இருக்குது அப்படின்றாங்க. மாட்டுக்கு மடி லூஸ் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ தமிழ்நாட்டில் எந்த மூலையில் கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. அட்வான்ஸ் அமௌண்ட்டு ஒரு 5000 10,000 அனுப்பி விட்டிங்களா மீதி பேமெண்ட்டை நேரில் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து மாடு வந்து நம்ம நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பிக்கப் பண்ணிக்கிறதுனால பிக்கப் பண்ணலாம் அப்படின்றாரு. 17 லிட்டர் கறவையில் நல்ல ஜெஸ்ஸி மாடாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. மடி இன்னும் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி அந்த மடி ஷேப் பாருங்கள், ஒரே அளவில் நல்லா அழகாகவே எடுத்துருங்க. நல்ல ஒரு பொறுமையான குணமான மாடு. முகலட்சணம் ரொம்பவும் சூப்பராக இருக்குது. ப்ரீடுக்கும் குறை கிடையாதுங்க. அருமையான ப்ரீடில் இந்த ஜெஸ்ஸி மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ மாடு எங்கே இருக்குன்னு திரும்பவும் பார்த்தலாம். சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ நீங்கள் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடு, கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் 66,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு தேவையான போதுமான டீட்டெயில் ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நாம் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் தேவைன்னா நேரில் போய் பார்த்து எடுத்துங்க. மாடு விசிபிளாக பார்க்கும்போது சூப்பர் தரத்துலேயே அழகு குறை எல்லாமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.